வணக்கம் தொலைமைகளே கல்கி இயற்றிய பார்த்திபன் கனவு பாகம் இரண்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு மாரப்பனின் மனக்கலக்கம் பொன்னனையும் வள்ளியையும் நள்ளிரவில் மாரப்ப பூபதி தொடர்ந்து போன காரணம் என்ன இதை அறிந்து கொள்வதற்கு நாம் மறுபடியும் அன்று சாயங்கால நிகழ்ச்சிக்கு போக வேண்டும் சக்கரவர்த்தியின் சந்நிதியிலிருந்து வெளியேறியபோது போது மாரப்பன் அளவில்லாத மனச்சோர்வு கொண்டிருந்தான் சாம்ராஜ்யத்திற்காக தான் செய்த சேவையெல்லாம் இவ்விதம் பிரதிபலன் இல்லாமற் போகும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை பார்த்திபன் போர்க்களத்தில் மாண்டு ஏறக்குறைய ஏழு வருஷமாயிற்று அந்த போரில் தான் கலந்து கொள்ள மறுத்ததற்காகவே உறையூர் சிம்மாசனம் தனக்கு கிடைக்கும் என்று மாரப்பன் எதிர்பார்த்தான் அந்த ஆசை நிறைவேறவில்லை அதனால் அதிருப்தியோ வெறுப்போ கொண்டதாக அவன் காட்டிக்கொள்ளவில்லை பல்லவ சாம்ராஜ்யத்தில் அவனுடைய பக்தி குன்றியதாகவே தெரியப்படுத்தவில்லை தன்னுடைய உண்மையான சாம்ராஜ்ய சேவைக்கு ஒரு நாள் நிச்சயம் பலன் கிட்டும் என்ற நம்பிக்கையுடன் அவன் வருஷ கணக்காக காத்திருந்தான் கடைசியாக விக்கிரமனுடைய சதி ஆலோசனை பற்றி அவனுக்கு தெரிவித்த தெரிவித்தபோது தளபதி அர்ச்சுதவர்மரிடம் உடனே சென்று தெரியப்படுத்தினான் அதன் பலனாக அச்சதி ஆலோசனையை முளையிலேயே கிள்ளி எறிவது சாத்தியமாயிற்று இதன் பிறகாவது தன்னுடைய சேவைக்கு தகுந்த சன்மானம் கிடைக்கும் என்று அவன் நிச்சயமாக நம்பியிருந்தான் அவன் ஆசைப்பட்டது பல்லவ சக்கரவர்த்திக்கு கப்பம் செலுத்தி கொண்டு உரையூரை ஆளும் பதவிதான் இது உடனே கிடைக்காவிட்டாலும் தான் முன்னர் வசித்து வந்த சேனாதிபதி பதவியாது கிடைக்கும் என்று நினைத்தான் ஆனால் நடந்தது என்ன சக்கரவர்த்தி தன் பேரிலே சந்தேகம் கொள்ளலாயிற்று கேவலம் ஒரு ஓடக்காரன் அவன் பொண்டாட்டி இவர்கள் முன்னிலையில் சோழ நாட்டு பட்டத்திற்கு நினைத்த போது மாரப்பன் நெஞ்சு வெடித்து விடும் போலிருந்தது வெறுக்கும் வழியில் மனம் திரும்பிச்சு எங்கே போகிறோம் என்ற சிந்தனையே இல்லாதவனாய் குதிரை போன வழியை போகவிட்டு கொண்டிருந்தான் அறிவு மிக்க பிராணியான குதிரை நம் எஜமானுடைய மனநிலையை உணர்ந்து மந்த நடையுடன் எதச்சையாக போய்கொண்டிருந்தது உறையூரின் வீதிகளில் அங்கும் இங்குமாக அது சிறிது நேரம் சுற்றிவிட்டு கடைசியில் காவிரி கரையை அடைந்தது பிறகு காவிரி கரை சாலையோடு கிழக்கு திக்கி நோக்கி செல்லலாயிற்று சூரியன் அஸ்தமித்தது அன்று சுக்ல பச்சனத்து சதி சதுர்த்தி ஆனதால் மேற்கு திசையில் நாலாம் பிறை தோன்றிற்று வானத்தில் நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றாய் தோன்றி மினுக்கத் தொடங்கின சற்று நேரத்திற்கெல்லாம் வானவெளி முழுவதிலும் கோடி கணக்கான வைரங்களை வாரி எரித்தது போல் நட்சத்திரங்கள் மாரப்பன் இந்த வான விசித்திரம் ஒன்றையும் கவனிக்காமல் ஏதேதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான் அரைக்காத வழி இவ்விதம் போன பிறகு அவன் திடுக்கிட்டு சுயநினைவு வந்தவனாய் எங்கே போகிறோம் என்று ஆராய்ந்தான் இதற்குள் நாலாம்பிரை சந்திரன் மேற்கு வானத்தில் அடிப்பாகத்திற்கு வந்துவிட்டது குதிரையை திருப்பி உறையூர் பக்கம் செலுத்தினான் உறையூர் கோட்டை வாசலை தாண்டி உள்ளே சிறிது தூரம் அவன் சென்றபோது எதிரே அநேக தீவர்த்திகளுடனும் சங்கம் முதலிய வாத்திய முழக்கங்களுடனும் ஒரு கூட்டம் வருவதை கண்டான் கூட்டத்தின் மத்தியில் சிங்கக்கொடி பறந்ததை பார்த்தபோது ஒருவேளை சக்கரவர்த்தி தன் பரிவாரங்களுடன் ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்திற்கு போகிறாரோ என்று நினைத்து சச்செஞ்சி குதிரையிலிருந்து இறங்கி சாலை ஓரமாக அடக்க ஒடுக்கத்துடன் நின்றான் கூட்டம் அருகில் வந்தபோது அதில் சக்கரவர்த்தி இல்லை என்பது தெரிந்தது தளபதி அச்சுதவர்மரும் அவருக்கு பக்கத்தில் தலை மொட்டையடித்த ஒரு சாமியாரும் வந்து கொண்டிருந்தார்கள் அந்த சாமியார் திடக்காத்திர உடையவராயும் முகத்தில் நல்ல தேச்சஸ் உடையவராயும் இருந்தார் மாரப்பனுடைய மனதில் மின்னலைப் போல் ஒரு எண்ணம் உதித்தது ஒருவேளை இவர்தான் அந்த ஜடா மகுடதாரியான கபட சந்நியாசியோ என்று நினைத்தான் அதே சமயத்தில் தளபதி அச்சுதவர்மனின் பார்வை மாரப்ப பூபதியின் மீது விழுந்தது அவர் பூபதியை சமிக்கையினால் அருகில் அழைத்து பக்கத்தில் இருந்து சிறுதொண்டரை நோக்கி அடிகளே இவர் யார் தெரிகிறதா பார்த்திப மகாராஜாவின் சகோதரன் மாரப்ப பூபதி என்றான் சிறுதொண்டர் மாரப்பனை ஏற இறங்க பார்த்த வண்ணம் அப்படியா வெகு காலத்துக்கு முன்னால் மகேந்திர சக்கரவர்த்தியின் காலத்தில் இவனை பார்த்திருக்கிறேன் இப்போது அடையாளம் தெரியவில்லை என்றார் விக்ரமனுடைய சதி ஆலோசனையை கண்டுபிடித்து சொன்னது பூபதிதான் ஆனாலும் சக்கரவர்த்திக்கு ஏனோ இவன் பேரில் தயவு பிறக்கவில்லை என்றார் அச்சுதவர்மர் சிறுதுண்டர் இதற்கு ஒன்றும் சொல்லாமல் மறுபடியும் ஒரு தடவை மாரப்பனை ஏற இறங்க பார்த்துவிட்டு மேலே போகத் தொடங்கினார் அவர்கள் இருவரும் அப்பால் சென்றதும் செடிகள் சூழ்ந்த பல்லக்குக்கு பின்னால் வருவதை பார்த்து சக்கரவர்த்தியின் திருமகளாயிருக்கலாம் என்று மாரப்பன் விலகி செல்ல என்ன ஆச்சரியம் அதே இடத்தில் பள்ளக்கு நின்றது பூபதி என்று மதுரமான பெண் குரலில் அழைப்பது கேட்டது மாரப்பன் திரும்பி பார்த்த போது பள்ளக்கில் பூரண சந்திரனை ஒத்த குஹா காந்தியுடைய குந்தவி தேவியும் அவள் அருகே சிவபக்தியே உருவங்கொண்டது போன்ற மூதாட்டி ஒருவரும் இருக்க கண்டான் குந்தவி தேவிதான் தன்னை அழைக்கிறாள் என்று அறிந்ததும் மாரப்பனுடைய உள்ளத்தில் வியப்பும் மகிழ்ச்சியும் சேர்ந்தாற்போல் பொங்கின ஒரு பக்கம் சங்கோச்சம் பிடுங்கி தின்றது பள்ளக்கின் அருகில் சென்று குந்தவியை பார்க்க விரும்பினாயினும் விரும்பினானாயினும் கூச்சத்தினால் நிமிர்ந்து பார்க்க முடியாதவனாய் தரையைப் பார்த்து கொண்டு நின்றான் பூபதி என்று இன்றே என் தந்தை உன்னிடம் ரொம்ப கடுமையாக இருந்து விட்டார் அதற்காக நீ வருத்தப்பட வேண்டாம் உன் பேச்சில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது எப்படியாவது அந்த போலி வேஷதாரி சிவனடியாரை மட்டும் நீ கண்டுபிடித்து விடு அப்புறம் உன்னுடைய கட்சியில் நான் இருப்பேன் என்று குந்தவி தேவி அனுதாபம் நிறைந்த குரலில் கூறிய போது மாரப்பனுக்கு ஏற்பட்ட மன கிளர்ச்சியை ஒரே அடியாக சொர்க்கத்திற்கு வந்துவிட்டதாகவே அவனுக்கு தோன்றியது சிறிது தலை நிமிர்ந்து அம்மணி தங்களுடைய சித்தம் என்னுடைய பாக்கியம் அந்த போலி சிவனடியாரை கண்டுபிடிக்காமல் இனிமேல் நான் உண்ணு ஊன் உறக்கம் கொல்ல மாட்டேன் என்றான் சந்தோஷம் கண்டுபிடித்ததும் எனக்கு உடனே தெரியப்படுத்து என்று சொல்லிவிட்டு குந்தவி தேவி பல்லக்கே மேலே செல்லும்படி கட்டளையிட்டாள் பல்லக்கும் பரிவாரங்களும் போன பிறகு மாரப்பன் சிறிது நேரம் ஸ்தம்பித்து நின்றான் தான் இப்போது கண்டதும் கேட்டதும் கனவல்ல என்று நிச்சயம் செய்து கொண்ட பின் பக்கத்தில் வந்து நின்ற துறவியின் மீது மறுபடியும் ஏறிக்கொண்டான் அர்ச்சுதவர்மனுடன் சென்ற மொட்டை சாமியாரின் நினைவு வந்தது வாதாபி போரில் வென்ற தளபதி பரஞ்சோதியைப் பற்றியும் மாரப்பன் கேள்விப்பட்டதுண்டு அந்நாளில் அவர் பார்த்திப மகாராஜாவிற்கு மிகவும் வேண்டிவர் என்று கேட்டிருந்தான் எனவே அவர்தான் அவ்வப்போது ஜடா மகுட வேஷம் சிவனடியாராய் தோன்றி நடித்து வந்தாரோ என்னவோ ஏன் இருக்கக்கூடாது கண்டுபிடித்தாக வேண்டும் ஆனால் எப்படி பொன்னனையும் வள்ளியையும் சிநேகம் செய்து கொண்டு அவர்கள் மூலமாகத்தான் இதை நிறைவேற்ற வேண்டும் உடனே மாரப்ப பூபதிக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது தான் அன்று தோணித்துறைக்கு போகும் காவிரி கரை சாலையில் தூரம் போய்விட்டு திரும்பியிருந்தும் போகும் போதோ வரும்போதோ சந்திக்கவில்லை ஆகவே அவர்கள் இன்றிரவு உறையூரில் தான் இருப்பார்கள் எங்கே தங்கியிருப்பார்கள் வள்ளியின் பாட்டன் வீட்டில் ஒருவேளை இருக்கலாம் அல்லவா உடனே மாரப்பன் விரைவாக குதிரையை விட்டு கொண்டு சென்று தன் மாளிகையை அடைந்தான் வாசலில் நின்ற ஏவலாளிகளிடம் குதிரையை கொடுத்துவிட்டு அங்கிருந்து கால்நடையாக கிளம்பினான் இரவு சாப்பாட்டை பற்றிய நினைவே அவனுக்கில்லை பசித்ததாகமெல்லாம் பறந்து போய்விட்டன பொன்னனையும் வள்ளியையும் இன்றிரவு சந்திக்க வேண்டும் என்னும் ஆவலினால் உறையூர் கம்மாலத் தெருவை நோக்கி நடக்கலுற்றான் அப்போது அஸ்தமித்து ஒரு ஜாமத்து மேலிருக்கும் உறையூரின் வீதிகளில் ஜனங்களின் நடமாட்டம் பெரிதும் சந்தடி அடங்கிவிட்டது ஆலயங்களுக்கு போய்விட்டு திரும்புவோர் தெருக்கூத்து பார்க்க செல்வோர் ரா பிச்சைக்காரர் ஆகியவர்கள் அங்கொருவரும் இங்கொருவருமாய் காணப்பட்டனர் எங்கெங்கேயோ வெகு தூரத்தில் அகோவாறும் பிள்ளையாய் அரிச்சந்திர மகாராஜனே என்று முனிவர் கொண்டிருந்தார் அலறிப்பன் வீதிகளின் ஓரமாக தன்னை யாரும் கவனிக்காதபடி நடந்து விரைந்து போய்க் கொண்டிருந்தான் அவன் கம்மாள தெருவை நெருங்கிய போது திடீரென்று பேட் பிசாசை கண்டவன் போல் ஒரு கணம் திகைத்து நின்றுவிட்டான் ஏனென்றால் கம்மாள தெரு திரும்பும் முனையில் அப்போதுதான் அணைந்து கொண்டிருந்த அகல் வெளிச்சத்தில் அவன் ஒரு உருவத்தைக் கண்டான் அது அவனுடைய உள்ளத்தில் நிலை பெற்றிருந்த சிவனடியாரின் உருவந்தான் அந்த உருவத்தை அவன் பார்த்த அதே சமயத்தில் விளக்கு அணைந்து போய்விட்டது திகைத்து நின்ற மாரப்ப பூபதி மறுக்கணம் அந்த உருவம் என்ற இடத்தை நோக்கி விரைந்து ஓடினான் ஆகா அந்த பொல்லாத வஞ்சக வேஷதாரியை அன்றிரவு கையும் மெய்யுமாக பிடித்து கொண்டு போய் சக்கரவர்த்தி திருமகளின் முன்னால் எவ்வளவு நன்றாயிருக்கும் அவன் ஓடினான் ஆனால் விளக்கு தூணின் அருகில் சென்றபோது அங்கு ஒருவரையும் காணவில்லை அந்த இடத்திலிருந்து நான்கு திசையிலும் நாலு வீதிகள் போய்கொண்டிருந்தன அவற்றுள் எந்த வீதி வழியாக சிவனடியார் போயிருக்கக் கூடும் என்று தீர்மானிக்க முடியவில்லை பூபதியின் உள்ளத்தில் சற்றென்று ஒரு யோசனை உதித்தது அவர் பொன்னனையும் வள்ளியையும் பார்ப்பதற்குதான் அங்கு வந்திருக்க வேண்டும் வீரபத்ர ஆச்சாரியின் வீட்டுக்கு தான் போயிருப்பார் இன்னும் என்ன சதியாலோசனைக்காக அவர்கள் அங்கே கூடுகிறார்களோ என்னவோ தெரியவில்லை நரசிம்ம சக்கரவர்த்தி உறையூருக்கு வந்திருக்கும் சமயத்தில் இந்த ஆலோசனை நடக்கிறது ஆகா குற்றம் செய்வதில் ஈடுபட்டிருக்கும் போதே மூன்று பேரையும் கையும் மெய்யுமாக பிடித்துவிட முடியுமானால் சக்கரவர்த்திக்கு தன் பேரில் அகாரமாக ஏற்பட்டிருக்கும் சந்தேகத்தை நிவர்த்தி செய்து விடலாமல்லவா பிறகு இப்படி சிந்தித்து கொண்டே மாரப்பன் வீரபத்ர ஆசாரியின் வீட்டை நெருங்கியபோது இன்னொரு அதிசயம் அவனுக்கு அங்கே காத்திருந்தது அந்த வீட்டின் கதவை திறந்து கொண்டு இருவர் வெளியில் வந்தார்கள் மாரப்பன் ஒரு வீட்டு திண்ணை ஓரத்தில் தூண் மறைவில் நின்றபடி உற்று கவனித்தான் வெளியே வந்தவர்கள் பொன்னனும் வள்ளியும்தான் வள்ளி இடையில் வைத்திருந்த விளக்கை சேலை தலைப்பினால் மறைத்து எடுத்துக்கொண்டு கொண்டு வந்ததும் தெரிந்தது அவர்கள் இருவரும் வீரபத்ர ஆசாரி வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த சந்தின் வழியாக வடக்கு நோக்கி சென்றார்கள் இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது இவர்கள் ஏதோ பெரிய சதி தொழில் இன்று செய்ய போகிறார்கள் இதில் அந்த சிவனடியாரும் சேர்ந்திருக்கிறார் அவர் முன்னால் போயிருக்கும் இடத்திற்கு இவர்கள் பின்தொடர்ந்து போகிறார்கள் என்று மாரப்பன் தீர்மானித்துக் கொண்டான் சொல்ல முடியாத பரபரப்பும் உற்சாகமும் அவனை ஒரு புது மனிதனாக செய்துவிட்டன பொன்னனும் வள்ளியும் போன வழியே அவர்கள் கண்ணுக்கு மறையாத தூரத்தில் மாரப்பன் சிறிது ஓசை கேட்காதபடி நடந்து போனான் அந்த சந்து வழியே பொன்னனும் வள்ளியும் சென்று காவிரி கரையை அடைந்தார்கள் அங்கே ஒரு மரத்தின் வேரில் கட்டியிருந் போட்டிருந்த படகில் வள்ளி ஏறி உட்கார்ந்து கொண்டாள் கூடையை படகின் அடியில் வைத்து பத்திரமாய் மூடிக்கொண்டாள் சென்ற அத்தியாயத்தில் நாம் பார்த்தபடி பொன்னன் படகை இழுத்துக்கொண்டு கொண்டு போய் அரண்மனை தோட்டத்தின் மதிலை அடைந்ததும் படகை அங்கே கட்டி போட்டுவிட்டு வள்ளியையும் அழைத்துக்கொண்டு தோட்டத்திற்குள் பிரவேசித்தான் அந்த தோட்டம் பார்த்திவ மகாராஜா வாழ்ந்த பழைய சோழ வம்சத்து அரண்மனை தோட்டம் என்பதை மாரப்பன் அறிந்திருந்தார் அந்த அரண்மனையில் அச்சமயம் யாரும் இல்லை அது சக்கரவர்த்தியின் கட்டை கட்டளையினால் பூட்டி கிடந்திருந்தது என்பதும் அவனுக்கு தெரிந்ததுதான் ஆகவே புன்னனும் வள்ளியும் அந்த அரண்மனைக்குள் கொள்ளைப்புறத்தின் வழியாக நுழைவது ஏதோ கெட்ட காரியத்திற்காக தான் என்றும் அநேகமாக அந்த அரண்மனைக்குள் அச்சமயம் சிவனடியார் இருக்கலாமென்றும் மாரப்ப பூபதி யூகித்தான் இன்னும் ஒரு பயங்கரமான விபரீதமான சந்தேகம் அச்சமயம் அவனுடைய உள்ளத்தில் உதிர்த்தது பார்த்திமா மகாராஜா போர்க்களத்தில் இருந்து தப்பி ஓடி பிறகு இப்படி சிவனடியாரின் வேஷத்தில் வந்து விபரீதமான காரியங்களை எல்லாம் செய்து வருகிறாரோ என்று நினைத்தான் எப்படி இருந்தாலும் இன்று இரவு எல்லா மர்மங்களும் வெளியாகிவிட போகின்றன இந்த நம்பிக்கையுடன் அவன் மதிர்கலவின் வெளிப்புற நாதாங்கியை போட்டுவிட்டு பொன்னன் திரும்பி வருவதற்குள் தன்னுடைய ஆட்களை உதவிக்க அழைத்துக்கொண்டு அங்கே வந்துவிடுவது என்று தீர்மானத்துடன் விரைந்து சென்றான் நன்றி